Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். இந்த நாளிலும் நாம் தயை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த தயை அப்படின்னா என்ன நீங்க கேட்டீங்கன்னா, நேற்று சொன்னது போல நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை என்று சொல்லி நாம் கவனித்தோம். அல்லேலூயா. பாருங்க, தேவன் உங்களுக்கு நன்மை செய்யும்படி நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் உங்களுக்கு தீமையை அல்ல, தேவன் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். இந்த நாளில என்ன நன்மையை நாம் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள போகிறோம்னு கேட்டீங்கன்னா, நாம் சகலத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறோம். அல்லேலூயா. இழந்த நன்மைகளை, இழந்த ஆசீர்வாதத்தை, இழந்த சுதந்திரங்களை நீங்க இந்த காலை நேரத்துல திரும்ப பெற்றுக்கொள்வீங்க. அல்லேலூயா. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஆமென். கவனிங்க, இந்த தாவீது மேவிபோசேத்தை பார்த்து சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய சவுல் இழந்த எல்லா நிலங்களையும் நான் உனக்கு திரும்ப தருவேன் அப்படின்னு சொல்றான். அல்லேலூயா. கவனிங்க, இந்த மேவிபோசேத்து சவுலுக்கு குமாரனாய் இருந்த யோனத்தானுடைய மகனாய் இவன் இருந்தான். இந்த சவுலை குறித்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இஸ்ரவேலுக்கே ராஜாவாய் இருந்தவர். ஒரு ராஜாவுடைய சுதந்திரம் எவ்வளவு பெரிய சுதந்திரமாய் இருந்திருக்கும். ஒரு ராஜா எவ்வளவு சொத்து ஆஹ் ஆசீர்வாதங்களோடு கூட அந்த சவுல் வாழ்ந்திருந்திருப்பாரு. அவருக்கு பேரனாய் இருந்த இந்த மேவிபோசேத்து அன்னைக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஆசீர்வாதமா கூட, ஒரு ராஜகுமாரனாய் கூட இந்த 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 மனுஷன் மேவிபோசேத்து இருந்திருப்பாரு. ஆனா இன்னைக்கு இவருடைய நிலைமை என்ன தெரியுமா? சவுல் இறந்த பிறகு இந்த மேவிபோசேத்துடைய நிலைமை ரொம்ப மோசமானது. இவரை குறித்து வசனம் சொல்லுகிறது, இரண்டு கால்களும் முடமாயிடுச்சான். அல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட், இவரை தூக்கி கொண்டு ஓடும் பொழுது யுத்தத்துல இவரை கீழே போட்டதுனால இவருடைய ரெண்டு கால்களும் முடமாயிடுச்சு. இன்னைக்கு இவருக்கு வீடு கிடையாது, யாருமே கிடையாது இவருக்காக. சவுலுடைய ஒரு சொத்து கூட இப்ப இது இந்த இந்த மேவிபோசேத்துக்கு கிடையாது. இவரை குறித்து வசனம் சொல்லுகிறது, ராஜா சவுல் தாவீது ராஜா இவனை குறித்து கேட்கும் பொழுது இவனை குறித்து சொல்றாங்க, இந்த இந்த மேவிபோசேத் இப்பொழுது எங்க இருக்கிறான்னு கேட்கும் போது வசனம் சொல்லுகிறது, அவன் லோத்தே பாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டிலே இருக்கிறான். அல்லேலூயா. பாருங்க, ஒரு இவனுக்குன்னு ஒரு வீடு கிடையாது. இவன் வேறொருவனுடைய, அதாவது மாகீர் என்கிறவனுடைய வீட்டுல இவன் காணப்பட்டு இவன் இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அப்போ இவன் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறான். இவனுக்காக ஒரு ஒண்ணு கூட, ஒரு அடி நிலம் கூட கிடையாது இவனுக்கு.
அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இருக்கிறான். இந்த சூழ்நிலையில தான் தாவீது ராஜா இவனை அழைத்து இவனை குறித்து சொல்லுகிறார், நான் உனக்கு யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு தயவு செய்கிறேன், உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு நன்மை செய்து உன்னுடைய தகப்பனாகிய சவுல் இழந்த நிலங்களை எல்லாம் நான் உனக்கு திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். பாருங்க, சவுலுடைய ஆஹ் நிலங்கள்லாம் கொஞ்சம் நெஞ்சமா? அல்லேலூயா. எவ்வளோ நிலங்கள் அன்னைக்கு இருந்திருக்கும் சவுலுக்கு இஸ்ரவேல் தேசத்துல. அந்த நிலங்களை எல்லாம் தாவீது சொல்றான், நான் உனக்கு தயை செய்கிறதுனால அந்த நிலங்களை எல்லாம் நான் உனக்கு திரும்ப கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றான். பாருங்க, ஒரே நாள்ல இந்த மேவிபோசேத்துடைய வாழ்க்கையே மாறி போச்சு. அல்லேலூயா. காரணம் என்ன கேட்டீங்கன்னா அந்த தயை. அல்லேலூயா. தாவீதுங்கிற ஒரு ராஜா இந்த மேவிபோசேத்துக்கு தயவு செய்ததுனால ஒரு வீடு கூட இல்லாத இந்த மேவிபோசேத்துக்கு இன்னைக்கு சவுலுடைய எல்லா நிலங்களையும் இவனுக்கு திரும்ப கொடுத்ததுனால இவனுடைய ஆசீர்வாதங்கள் மிகுதியாயிடுச்சு. இவன் இழந்த அந்த சுதந்திரங்கள் எல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. இதை தான் நாம் இந்த நாட்களை நாம் கவனிக்கிறோம். பாருங்க, அதே போலதான் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்படாத பொழுது நம்முடைய பாவத்தினால துன்மார்க்கத்தினால நாம் எல்லா சுதந்திரங்களையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நாம் இழந்து போயிருந்தோம்ல. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலேயே நாம் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நாம் அவருக்கு பிள்ளைகளாகும்படி நமக்கு அவர் அதிகாரம் கொடுத்தாராம். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டார்களோ அத்தனை பேரும் தேவனுக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, இப்படி இயேசு கிறிஸ்து மரித்ததுனாலேயே நமக்கு தேவன் என்ன செய்தார் நீங்க கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, ரோமர் எட்டு பதினேழு சொல்லுகிறது, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே. அல்லேலூயா. நாம் பிள்ளைகளானால், தேவனுக்கு நாம் பிள்ளைகளானால் நாம் சுதந்திரராய் இருக்கிறோம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நாம் தேவனுக்கு சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய சுதந்திரம், சுதந்திரம் அப்படின்னா ஆசீர்வாதங்கள், சொத்து சுகங்களை குறித்து வசனம் சொல்லுகிறது. அப்போ அந்த தேவனுடைய சுதந்திரம் அது எவ்வளவு பெருசா இருக்கும். அந்த சுதந்திரத்தை எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. யாருக்குங்க? பாவிகளா இருந்த நமக்கு, துன்மார்க்கமா இருந்த நமக்கு ஆண்டவர் சொல்றார், பிள்ளைகளானால் நீங்கள் சுதந்திரருமாமே. அல்லேலூயா. அப்போ எப்படி அந்த மேவிபோசேத் எல்லாவற்றையும் இழந்து போயிருந்தானோ, சவுலுடைய துன்மார்க்கத்தினால் இழந்து போயிருந்த நன்மை எல்லாம் தாவீது செய்த அந்த தயவுனால பெற்றுக்கொண்டது போல, இந்த காலை நேரத்துல நீங்க உங்க வாழ்க்கையில எதை இழந்திருந்தாலும், ஒருவேளை உங்க வீட்டை இழந்துட்டீங்களா, உங்க நிலத்தை இழந்திருக்கிறீங்களா, உங்களுடைய எல்லா உங்க உங்ககிட்ட இந்த பணம் காசு பொருட்கள் எல்லாம் நீங்க இழந்து போயிருக்கிறீங்களா, ஆண்டவர் உங்களுக்கு இந்த காலை நேரத்துல சொல்றாரு, நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு தயவு செய்திருக்கிறபடினால தேவ பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவ. ஆண்டவர் உனக்கு எல்லா சுதந்திரத்தையும் கர்த்தர் உனக்கு திரும்ப தருவாரு. ஆண்டவர் உன் பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். அல்லேலூயா. அங்கனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென்.